ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். சுராச்சாரியாய வித்மகே சுரசிரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய devotee nation plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் தற்சமயம் நமது devotee nation plus தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், குரு பகவானுடைய வக்கரகதி பலாபலன்கள், வக்கர பயிற்சின்னு சொல்லலாம். அந்த வக்கரகதி பலாபலன்கள் இந்த மேஷம் முதல் மீனம் ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசி நேயர்களுக்கும் என்ன நன்மைகள் தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் விரிவாக காண்கிறோம். குரு வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். பயிற்சி அப்படின்னா ஒரு இடத்தை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறது தான் பயிற்சி. ஒரு இடம் பெயர்றது. இப்போ இந்த வீட்டில் இருக்கோம்னா 100 வீட்டுக்கு போகிறது தான் பயிற்சி. ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இடம் மாறலை, அதே ரிஷபராசியில் தான் இருக்கார். வக்கரம் அப்படின்னா திரும்பிக்கிறது. அவனுக்கு வக்கர புத்திடா அப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா? அதாவது ஆப்போசிட், நேரான புத்தி இருக்கிறவன் நேராக நேர்மையாக இருப்பான். அவனுக்கு வக்கர புத்திங்கும்போது அவனுக்கு திரும்பின புத்தி, அதாவது தாறுமாறாக இருக்கிறது, திரும்பி இருக்கிறது. அப்போது அதே வீட்டிலேயே குரு பகவான் உங்களை பார்க்காமல் திரும்பி உட்காந்துக்கிறதுக்கு பேர் வக்கரம்னு பேர். அது பயிற்சின்னு சொல்ல முடியாது. நிறையா சேனல்களில் நிறையா டிவியில் பார்த்தீங்கன்னா அதை பயிற்சின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம்ங்கிறது வேறு, வக்ரம் தான் கரெக்டான வார்த்தை. இப்போ குரு வக்ரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம குருன்னா யார்? இப்போ நவகிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். 9 கிரகங்கள், அவங்க இல்லாமல் இந்த உலகங்கள் இயலாது, இயங்காது. 12 ராசிகள், 9 கிரகங்கள். நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த 12 ராசிகளும். சிம்ம ராசி சூரிய பகவானுக்கு வீடு, கடக ராசி சந்திர பகவானுக்கு வீடு, மேஷம் விருச்சிகம் செவ்வாய் பகவானுக்கு வீடு, மிதுனம் கன்னி புத பகவானுக்கு வீடு, தனுசு மீனம் இது ரெண்டு குரு பகவானுக்கு வீடு, குருவோட வீட்டில் பிறந்தவர்கள். ரிஷபம் துலாம் சுக்கிர பகவானுடைய வீடு, மகரம் கும்பம் சனி பகவானுடைய வீடு. அப்போது 9 கிரகங்கள், 12 ராசிகள். 5 கிரகங்களுக்கு 2 2 வீடு, 2 10, சூரியன் 1 11, சந்திரன் 1 12. வீடுகள் முடிஞ்சது, ராசிகள் முடிஞ்சது. ராகு கேதுகளுக்கு அப்படின்னு சொந்த வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இருக்காங்களோ அது சொந்த வீடு. இப்போ ராகு பகவானுக்கு வந்து மீனராசி சொந்த வீடு அடுத்த பயிற்சி வரைக்கும். கேது பகவானுக்கு கன்னி ராசி இப்போ சொந்த வீடு. சரியா? எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. பல வேலைகளாக அங்கேயும் எங்கேயும் அலையிறோம், ஓடுறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க வீடு, இப்போ நான் சொன்னேனே அந்த 12 ராசிகள் அவங்கவுங்களுக்கு ஒரு வீடு சொன்னேனே, அதிலேயே இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவாங்கன்னு நினைக்க வேண்டாம்.
அவங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சின்னு பேர். எப்படி ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு பெயர் தான் பெயர்ச்சி. அதே ராசியிலே இருந்தால் வக்கரம் அல்லது நேராக இருக்கிறது, இது ரெண்டும் தான். இப்போ பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தோம்னா அதிகப்படியாக ஒரு கிரகத்தில் தங்கி ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படின்னு பண்ணுறது 4 கிரகங்கள் மட்டும்தான். ஃபஸ்ட்டு சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார், அப்புறம் பெயர்ச்சி ஆயிடுவார், சூரிய பெயர்ச்சி. சந்திர பகவான் வெறும் 2.5 நாள் மட்டும்தான், 2.5 டேஸ், அப்புறம் பெயர்ச்சி. 2.5 நாளைக்கு பெயர்ச்சியாக இருந்த ஒருத்தர் தான். செவ்வாய் புதன் சுக்கிரன்னா 40 நாள் 45 நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் நமக்கெல்லாம் தரக்கூடிய கிரகங்கள் ஃபஸ்ட்டு சனி பகவான் 2.5 ஆண்டுகள், 2.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படிங்கிறது பண்ணுறார். அதுக்கு அடுத்தது ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது பண்ணுறாங்க. அப்புறம் குரு பகவான் 1 வருடம் ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் செய்வார். இது பயிற்சி விவரங்கள். எதற்காக சொல்கிறேன்னா, இந்த 9 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. நமக்கெல்லாம் ஒரே வீட்டிலே 5-6 பேர் இருந்தாலும் எல்லாம் ஒரே வேலையை செய்கிறது இல்லை. அவர் இதில் இருக்கார், இவர் இன்கம் டேக்ஸில் இருக்கார், அவர் கஸ்டம்ஸில் இருக்கார், போலீஸாக இருக்கார், இவர் தாசில்தார், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அலுவலில் இருக்கும். அந்த மாதிரி இந்த 9 கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் சூரிய பகவானுக்கு என்ன வேலைன்னா ஆத்மகாரகன் பித்திருக்காரகன் பேர். நம்மளுடைய ஆத்மா ஹிருதய சம்பந்தமான நோய்கள், அரசியல், அரசாங்கம், அரசு வேலை, தகப்பனார் வழி சொத்து, தகப்பனார் உடல் நலம், இதெல்லாம் பார்த்துக்கிறது சூரியனோட வேலை. சந்திர பகவானுக்கு என்ன வேலைன்னு பார்த்தோம்னா மனோகாரகன் மாத்ருகாரகன். தாயாரை பற்றி நான் சொன்ன மாதிரி தாயார் உடல் நலம், தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வகையான உறவுகள், மனசு, நம்மளுடைய மனோரீதியான எண்ணங்கள், செயல்கள், புத்திகள், ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வர்றது, மனோபயம் வர்றது, பதட்டம் வர்றது, தெளிவில்லாமல் தெரிகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் சந்திரன் தான் காரணம். அவருடைய வேலை அது. செவ்வாய் பகவான் பூமிகாரகன், சகோதரகாரகன், மருத்துவகாரகன் இப்படி சொல்லலாம். பூமி, நிலம், வீடு, விவசாயம், அக்ரிகல்ச்சர், நிலத்தடி நீர், நெடுஞ்சாலை, கட்டுமானங்கள், காவல்துறை, உணவு, மருத்துவம், சகோதர வர்க்கம், இதெல்லாம் அவர் பார்த்துப்பார், உடன் பிறந்தவர்கள் இதெல்லாம். நாலாவது பார்த்தோம்னா புத பகவான். புதனுக்கு என்ன வேலைன்னா வித்தைக்காரகன், படிப்பு, உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, இது புதனால தான். அதனால தான் பொன் கிடைத்தாலும் கிடைத்தும் புதன் கிடைக்காதும்பாங்க. பேர்பட்ட நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான தெய்வத்தில் ஒருத்தர் புதன். அப்புறம் பார்த்தோம்னால் குரு பகவான். குரு பகவானுக்கு மட்டும் இந்த கிரகங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு ஒன்று உண்டு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு பகவான் மட்டும் பார்த்தாலே போருமா, இங்கே இருக்கணுங்கிறதே இல்லை. மற்றதெல்லாம் இந்த இடத்துல இருந்தால் தான் சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ திருமண பலன், திருமணமாகிறது, வம்ச விருத்தி ஏற்படுது, பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், இல்வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் ஒரு திருமணம் பார்க்க பண்ணுறோம்னா குரு பலன் வந்துருச்சான்னு பார்ப்பாங்க. அந்த குரு பலன் அப்படிங்கிறது குரு எந்தெந்த இடத்த பார்ப்பார்? அவர் உட்கார்ந்த நேரத்துலேருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இங்கெல்லாம் குரு பார்வை. ஸோ இந்த இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா நமக்கு பார்வைப்பட்டதுனாலும் அந்த குரு பலன் கிடைக்கும்.
குருவனுடைய அனுகிரகத்தால் நான் சொன்ன திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து பத்துக்கள், உத்தியோகங்கள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், பொருளாதாரங்கள் இவையெல்லாம் குரு பகவானால் ஏற்படுறது. அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்தனால் கலத்திரக்காரகன், திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, சந்தோஷங்கள், தாம்பத்தியம், பொருளாதாரங்கள், வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ், இதெல்லாம் சுக்கிரனுடைய வேலை, ஆபரணங்கள் இதெல்லாம். அப்புறம் சனி பகவான். சனி பகவானுக்கு என்ன வேலைன்னா ஒரே வேலை தான், ஆயுளை எடுக்கிறது, ஆயுள்காரகன். அதனால தான் சனிக்கெல்லாம் பயந்துக்கிறது. இந்த 2.5 வருஷம் இருக்கிறதே அதிகம் அவர் தான். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, இப்படி நிறைய விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, பாதச்சனி நிறைய இருக்குது. அப்போது சனி இந்தந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறார். சனி ஆயுளை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு காரணம் அவர் தான், உடல் நலத்திற்கு. இப்போ அவர் வந்து அதனுடைய வேலையை பார்க்குறார். ராகு யோகக்காரகன், யோகத்தை, திடீர் யோகத்தை கொடுப்பவன் ராகு. கேது மோட்சக்காரகன், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், யோகம், ஜெபம், இந்த மாதிரி மோட்சத்தை கொடுக்குறது கேது. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. அதில் மிகவும் முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது எளிமையான தெய்வம் குரு பகவான். குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருளை போக்குபவன் அர்த்தம். நமக்கு இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருளை போக்குறவர் தான் குரு. அதனால தான் வாத்தியார, டீச்சரெல்லாம் குருன்னு சொல்கிறோம். நமக்கு தெரியாத சொல்லிக் கொடுத்து நமக்கு அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி ஞானத்தை உபதேசிக்கிறார், அதான் குரு. இப்போ நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குருவுக்கு என்ன வேலைன்னா, நான் சொன்ன மாதிரி அனைத்து விதமான காரியங்களுக்கும் அவர் பார்வை இருந்தால் தான் அது படும், அந்த காரியம் நடக்கும். குரு பார்வை இருக்கா பாருங்க, அப்போ அந்த சூப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இருந்தாலுமே குரு அஸ்தமனமோ குரு மூடமோ குரு மறைவோ ஏற்பட்டிருந்தால் எந்த ஒரு நல்ல காரியமே நம்ம பண்ணுறதில்ல. குறிப்பாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், வீட்டில் திருமணம் வைக்கிறோம் அப்படின்னா அன்றைய தினத்தினுடைய கட்டத்தை பார்ப்பாங்க. நம்ம ஜாதகம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அன்றைய தினத்தினுடைய கட்டத்தில் குரு பகவான் 7, 8 குரு மறைஞ்சிருக்காரா, 12 குரு மறைஞ்சிருக்காரா, குரு பார்வை இருக்கா நம்ம வைக்கிற லக்னத்திற்கு, இப்படியெல்லாம் குருவை வைத்துத்தான் அனைத்து காரியங்களுமே தீர்மானிக்கப்படுகிறது. குருவில்லா வித்தை பால், குருவில்லைன்னா அந்த கல்வி பால், குருவில்லாத ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது பாலாக போயிடும். இப்போ அதனால தான் 9ல் குரு, குருவை பற்றி, ஏன்னா நவகிரகத்தில் குரு மட்டும்தான் எல்லாருடைய நட்பு, எல்லா நட்பு கிரகமாக வச்சுருப்பார். மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம், நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் குரு. அப்பேற்பட்ட அந்த குரு பகவானை பற்றி சொல்லிடணும்னா நிறையா சொல்லலாம். அவருக்கு பிடித்த வண்ணம் மஞ்சள் கலர், அவருடைய திசை வடக்கு, அதனால தான் வடக்கு வாசல் வீடு வச்சு கட்டுறது குபேரனுடைய திசை. இப்போது அந்த குரு பகவானுக்கு பிடித்த புஷ்பம் முல்லை மலர், சுண்டல் கடலை, இதெல்லாம் அவரை திருப்தி பண்ணுறதுக்காக நம்ம இந்த பொருட்களை எல்லாம் இந்த குரு தோஷம் உள்ளவர்கள் குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு சென்று இதெல்லாம் சமர்ப்பித்து நம்ம குரு பகவானை வழிபட்டு வருகிறோம். அப்போது ஒரு இடத்துல வந்து குரு பகவான் அப்படிங்கிற பார்வைப்பட்டால் அந்த இடம் மிகவும் மோசமாக இடமாக இருந்தாலும் அந்த இடம் சுபிட்சம் பெறும் அப்படிங்கிறது மிகச்சிறப்பு.
நிறைய சொல்லிகிட்டே போகலாம் குரு பகவானை பற்றி சொன்னால். அப்பேற்பட்ட இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறத நடக்குது. அதாவது ஒரு குருவனுடைய ஒரு ராசியில் தங்கக்கூடிய நேரம் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆண்டு காலம். அந்த ஒரு ஆண்டு காலத்தில் நேராக நேர்பார்வை, நேர்கொண்ட பார்வையாக இருக்கிறதுங்கிறது வேறு. பட் ஆனால் வக்கர பார்வை, வக்கரகதிங்கும்போது திரும்பி நின்று பார்க்குறார். இப்போ பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும். அந்த வக்கரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/10/2024 வியாழக்கிழமை என்றைக்கு ஆரம்பிக்குது இந்த வக்கரம் அப்படிங்கிறது. அப்புறம் என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/2/2025 அன்றைய தினம் நிறைவு பெறுது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த 3 மாத காலங்களில் 116 தினங்களில் இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதில் முதலாவதாக மேஷராசி, அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த வக்கரபலன், குரு பகவானுடைய வக்கரபலன் என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாகிறார். மிகச் சிறப்பானதொரு நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக மேஷராசியில் பிறந்திருந்தாரே ஒரு நிர்வாகத் திறமை, பிடிவாத குணங்கள், நினைத்ததை நடத்தியே தீர வேண்டுங்கிற எண்ணம், அதிசாமர்த்தியமானவர்கள், இப்படியெல்லாம் சொல்லலாம். புத்திசாலிகள், புத்தி கூர்மையுடையவர்கள், வருமுன் தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள், இது இப்படித்தான் நடக்கணும் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடியே அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் வர்றீங்க. குருஸ்தானம் அப்படிங்கிற மீனத்திலிருந்து பார்த்தால் இரண்டாம் பார்வை எப்போவுமே அவருடைய ராசியிலிருந்து உங்களுக்கு படும். அவர் வீட்டுக்கு ரெண்டாவது ராசி நீங்கள். ராசிக்கு 12ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியான குரு பகவான் இரண்டாம் இடத்துல வக்கரமாறார். அப்போ என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது உண்டாகும். குடும்பத்தில் பிரிந்து சென்றவர்கள், குடும்பத்தை விட்டு சென்றவர்கள், தாயார் தகப்பனாராக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, குழந்தைகள் பிரிந்திருந்தாலும் சரி, குடும்பமே பிரிந்திருந்தாலும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்ப வருவாய் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொது வருவாய், அதாவது ஒரு குடும்பத்தில் எடுத்தோம்னா நிறைய வருமானங்கள் வரும். யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு செலவு, திடீர்னு தண்ட செலவுகள் ஒவ்வொரு குடும்பத்தில் நடக்கும். அதெல்லாம் படிப்படியாக குறைந்து இந்த காலகட்டத்தில் இந்த மருத்துவ செலவாக இருக்கட்டும், வேறு ஏதாவது செலவாக இருக்கட்டும், அதெல்லாம் நிவர்த்தியாகி குடும்பத்தில் வருவாய் பெருக்கும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், குடும்ப சேமிப்புங்கிறது உயரும். எல்லோரும் சேர்ந்து எல்லாருடைய வருமானத்தையும் சேர்ந்து அசையாத சொத்துக்கள் வாங்குதல், ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பார். நம்மளுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும், ஒரு கௌரவம், அதாவது வாக்குஸ்தானம் வழிபடும், வாக்கு வன்மை ஏற்படும். அதாவது நம்மளை கேட்டுட்டு செய்யாதவன் கூட ஒரு காரியத்திற்கு அவனை என்ன போய் கேட்டு நம்ம சொன்னால் சரின்றுவான் அப்படின்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த காலகட்டங்களில் எதுக்கும் அவர் ஒரு வார்த்தை கேட்டுடலாம், அவர் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது குரு பகவான் வாங்கி கொடுப்பார். வாக்கு வன்மை, உங்கள் பேச்சுக்கு மரியாதை. நீங்கள் சொன்னால் தான் அந்த காரியம் நடக்கும். நீங்கள் சொன்னால் காரியத்தை நடத்துறதுக்கு 10 பேர் காத்துட்டு இருப்பான்.
கை கட்டின்னு இந்த மாதிரி ஐயா எப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த மாதிரி வாக்கு வன்மைங்கிறத கொடுக்குறார். தனம் மூன்றாவது தனகாரகன். பொருளாதாரம் அப்படிங்கிறது எதிர்பார்க்காத அளவு வளரும். இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துருக்க மாட்டேங்க. இப்போ ஒரு ஃபிக்ஸட் இருக்குமில்ல, இந்த வேலைக்கு போனால் இவ்வளோ தான், இதை பண்ணினா இவ்வளோ தான், அதெல்லாம் தாண்டி நீங்கள் எதிர்பாரா 500 ரூபா கிடைக்குங்கிற இடத்துக்கு போனீங்களோ 5000 ரூபா கிடைக்கும், 5000 ரூபா கிடைக்கிற இடத்துக்கு போனால் 50,000 ரூபா கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு, திடீர் திருப்பங்கள், உத்தியோக உயர்வு, வேலை மாற்றங்கள், பொருளாதார உயர்வு, வியாபார விருத்தி, இந்த மாதிரி அமைப்புகளை எல்லாம் குரு வாரி வழங்குகிறார். ரெண்டாம் இடம் சுக்கிரனுடைய ஸ்தானத்தில் வக்கரகதி ஆகிறதுனால பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, ஜவுளி தொழில் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆபரண தொழில் ஜுவல்லரி வச்சிருக்கிறவங்க, நகை செய்பவர்கள், நகை வியாபாரிகள், அந்த மாதிரி வெள்ளி, தங்கம், ஈயம், பித்தளை உலோகத் தொழில் பண்ணக்கூடியவர்கள், வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட்டிங், கொடுக்கல் வாங்கல் இதில் எல்லாம் பணிபுரியக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த வக்கரகதி அப்படிங்கிறது மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறத வாரி வழங்குது. குடும்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது, தனம் பொருளாதாரத்தை பெருக்குது, பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். எவ்வளோ நாளாக தடைபட்டு வந்திருந்த திருமண பிராப்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக கைகூடுது. தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயமாக நடைபெறும். வம்ச விருத்தி, குடும்பத்தை உண்டாக்குவார். அதாவது குடும்பம்னா நம்ம தனியானாக இருந்தால் குடும்பம் கிடையாது, நாமளும் மனைவி இருந்தாலும் குடும்பம் கிடையாது. குடும்பம்னா குழந்தை குட்டிகள், பேரன் பேத்தி, தாத்தா பாட்டி, சகோதர சகோதரிகள், சித்தப்பா சித்தி, அத்தை, இந்த மாதிரி எல்லாருடைய உறவுகளையும் வலுப்படுத்துவார். வம்ச விருத்தி ஏற்படும். வம்ச சொத்து அப்படிங்கிறத ஏற்படுத்துவார். முன்னோர்கள் சொத்து ஏதாவது பாரம்பரிய சொத்துக்களில் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் அப்படிங்கிறது அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுவார். வக்கரகதியில் மேஷராசி அப்படின்னு பார்த்தோம்னால் நம்ம எதிர்பாராத அளவு பல திருப்பங்களையும் முன்னேற்றங்களையும் வருமானங்களையும் லாபங்களையும் சந்தோஷங்களையும் அளிக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல தான் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்கரத்தில் இருக்கும் பொழுது படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு எடுத்திருந்தால் 99% நன்மைகளையும், அரசியல்வாதிகள், பெண்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம் செய்பவர்களுக்கு 90% நன்மைகளையும் ஏற்படுத்துகிறார். பொதுவாக மேஷராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த வக்கர பயிற்சி மூலமாக ஒரு 90% நன்மைகளை பெறுகிறீர்கள். இருந்தாலும் தங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இந்த குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். வக்கர பயிற்சி நல்லா இருந்தும் சாமி நான் இப்படி இருக்கேன், எனக்கு ஒன்றும் வரல, நான் அதே மாதிரி தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் மாற்றங்கள் இல்லை, கடன் தொல்லைகள், வேலையில் பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு நான் சொன்னதில் மாறுபட்ட வேறுபட்ட ஒரு பலன்களை தாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு சொந்த ஜாதகம் பார்க்கணும். சொந்த ஜாதகம் பார்க்கறதுக்கு தாங்கள் பண்ண வேண்டிய ஒரே காரியம், இந்த பதிவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் எங்களுடைய தொலைபேசி எண் ஸ்கிராலிங்கில் வரும். தாராளமாக அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வாழ்வில் ஒரு முறை இந்த மாதிரி பயிற்சி காலங்களில் பார்த்து என்ன பலாபலன்கள் என்பதை முழுமையாக அறிந்து கொண்டு இந்த குரு வக்கர பலாபலன்களை மூலமாக சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாறு வாழ்த்தி அருளி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.